ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
Panruti அருகே ரவுடியின் வங்கிக் கணக்கில் 2.5 கோடி ரூபாய் வந்ததை கேட்டு போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்துள்ள பேர் பெரியாங்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ரவுடி அசோக்குமார். இவர் மீது 10க்கும் மேற்பட்ட கொலை, அடிதடி உள்ளிட்ட பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. காவல் நிலைய குற்ற பதிவேட்டு குற்றவாளியான இவரது வங்கிக் கணக்கில் கடந்த ஜூலை மாதத்திற்கு மட்டுமே 2.5 கோடி ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளது. ஒரே மாதத்தில் 10 லட்சம், 20 லட்சம் என வங்கிக் கணக்கு வரவு வைக்கப்பட்டதால் வங்கி அதிகாரிகள் சந்தேகமடைந்தனர். இது குறித்து வங்கி அதிகாரிகள் அசோக்குமாரிடம் கேட்டபோது தான் பங்கு சந்தையில் முதலீடு செய்திருப்பதாகவும் அதிலிருந்து வந்த தொகை எனவும் கூறியிருக்கிறார். இது குறித்து வங்கி நிர்வாகம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்த நிலையில் அசோக்குமார் தனது நண்பர்கள் 7 பேர் வங்கி கணக்கில் 2 கோடி ரூபாயை ஆன்லைன் மூலம் அனுப்பி வைத்துள்ளார். தற்போது 50 லட்சம் மட்டுமே அவரது கணக்கில் உள்ள நிலையில் இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ரவுடி அசோக்குமார் தலைமறைவாகியுள்ளார். சந்தேகத்தின் அடிப்படையில் ரவுடி அசோக்குமாரை போலீசார் தேடி வருகின்றனர். ரவுடியின் வங்கிக் கணக்கிற்கு 2.5 கோடி ரூபாய் வந்த சம்பவம் காவல்துறையினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதுடன் விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.